அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் நிஜந்தன் Pandian's Homoeo கேர்லேருந்து. பொதுவாக எல்லார் வீடுகளுக்கு முன்னாடியும் ஒரு கேட் இருக்கும். அந்த கேட்டை திறந்தாதான் நம்ம வீட்டுக்குள்ளேயே போக முடியும். அதே மாதிரி தான் நம்ம மூளைக்கும் ஒரு கேட் இருக்குது. அந்த கேட்டை திறந்தாதான் நம்மளால் நிறையா விஷயங்களை உள்வாங்க முடியும். அந்த கேட் பேர் தான் ஃப்ரான்டல் கார்டெக்ஸ். பொதுவாக இந்த ஃப்ரான்டல் கார்டெக்ஸுங்கிறது நம்ம மூளையோட முன்பகுதியில் இருக்கும். நம்ம முக்கியமாக ஒரு விஷயங்களை கற்றுக்கிறதா இருக்கட்டும், இல்லை படிக்கிறதா இருக்கட்டும், ஃபஸ்ட்டு வந்து நம்ம மூளையோட முன்பகுதியில் தான் போகும். நம்ம திருப்பி திருப்பி ஒரு விஷயங்களை படிக்கும்போது அந்த முன்பகுதி ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகும், சலிப்படையும், இரிட்டபிலிட்டி, ரொம்ப எரிச்சல் அடைவோம், கோவப்படுவோம், ஒரு பிரயோஜனமே இல்லை, நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கோமே அப்படிங்கிற விஷயம். ஆனால் அதையும் தாண்டி யாரெல்லாம் அதை ரிப்பீட் பண்ணுறாங்களோ, தனக்கு வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களாக இருக்கட்டும், தொழிலுக்கு தேவையான விஷயங்களாக இருக்கட்டும், திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணும்போது அது முன்பகுதியிலேருந்து ஃப்ரான்டல் கார்டெக்ஸ்லேருந்து பின் மூளைகளுக்கு அனுப்பப்படும். அது அனுப்பின உடனே அந்த இடத்துல வயர்டாகி ஒரு நெட்ஒர்க்காக ஃபார்ம் ஆகும், ஒரு குறிப்பிட்ட அணிகளாக ஃபார்ம் ஆகி அது ரிஜிஸ்டர் ஆயிடும். எடுத்துக்காட்டு பார்த்துட்டோம்னா, நீங்கள் சின்ன வயசில் சைக்கிள் ஓட்ட பழகிருப்பீங்க. ஆனால் ஒரு 2-3 வருஷம் கழிச்சு நீங்கள் சைக்கிள் ஓட்டினாலுமே உங்களால் எளிமையாக ஓட்ட முடியும். அதுக்கு காரணம் ரிப்பிட்டேஷன் ஆஃப் ஆக்ஷன்ஸ். ஒரு செயல்களை திருப்பி திருப்பி செய்யும் போது முன்மூளை வந்து அழுத்தம் கொடுத்து அது பின்னாடி அனுப்பப்படும். சரி, பின்னாடி அனுப்புனதுக்கு அப்புறம் முன்மூளை மறுபடியும் வந்து ஒரு பழைய நிலைக்கு அடைஞ்சிடும். எதற்காக அப்படின்னா புதிய விஷயங்களை வந்து கற்றுக்கிறதுக்கு தயாராயிரும். இந்த ஃப்ரான்டல் கார்டெக்ஸை யாரெல்லாம் முறைப்படி வந்து பயன்படுத்துகிறாங்களோ அவங்க வாழ்க்கையில நிச்சயமாக முன்னேறுவாங்க. ஸோ தேவைப்படுறவங்களுக்கு இந்த குறிப்பை நீங்கள் பார்க்குறீங்க. நெக்ஸ்ட் குறிப்பில் வேறு ஏதாவது விஷயங்கள், வேறு ஏதாவது தொந்தரவுகள் தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.